வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. நேற்று முன்தினம் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இப்பொழுது புயலுக்கு முந்தைய நிலையில் உள்ளது எனவும், பூவிருந்தவல்லி, மதுரவாயல், போரூர், மாங்காடு, குன்றத்தூர், செம்பரம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்து வருகிறது எனவும், செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம், வெங்கம்பாக்கம், புதுப்பட்டினம் போன்ற பகுதிகளில் தற்போது பரவலாக கனமழை பெய்து வருகிறது. சாந்தோம் பகுதியில் சில மணி நேரத்தில் கொட்டிய கனமழையால் மழைநீர் சாலையில் ஓடுகிறது. திருவொற்றியூர், வண்ணாரப்பேட்டை பகுதிகளிலும் பலத்த மழை பெய்து வருகிறது. சென்னையில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. சென்னை ECRல் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை. திருப்போரூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை. சென்னை உட்பட 16 மாவட்டங்களில் மதியம் 1 மணி வரை மழைக்கு வாய்ப்பு எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்பூர், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கிறது. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களிலும் மதியம் 1 மணி வரை மழைக்கு வாய்ப்புள்ளது எனவும், வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது 5:30 மணிக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் எனவும் தெரிவித்துள்ளது. இந்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறும் பட்சத்தில் இந்த புயலுக்கு ஃபெங்கல் என்று பெயர் சூட்டப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.